வணக்கம் மாணவர்களே, இன்றைய அறிவியல் பாடத்தில் நாம் கப்பியை பற்றி மீள்பார்வை செய்ய போகிறோம். கப்பி ஓர் எளிய இயந்திரமாகும். கப்பியை பயன்படுத்தி பொருள்களை சுலபமாக ஏற்றலாம், இறக்கலாம். கப்பியை பயன்படுத்தி பல பொருள்கள் இயங்குகின்றன. ஒரு நிலையான கப்பியானது நகராது. இங்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பட ஒரு காணொளியை பாருங்கள். இந்த காணொளியில பாருங்க, ஆஹ் ஒரு முதியவர் வந்து பளுவை இழுக்கிறார். அவர் இழுக்கும் போது அந்த பளு மட்டுமே நகர்கிறது, அந்த கப்பி நகரவில்லை. ஆகவே ஒரு நிலையான கப்பி நகராது. மாணவர்களே, நாம் ஏற்கனவே கப்பியின் பயன்பாடு பற்றி படித்திருக்கிறோம். ஆஹ் அதைத் தொடர்ந்து தொங்கூர்தி பாருங்க, தொங்கூர்தி இது வந்து கப்பியினால செயல்படுகிறது. பிறகு ஆஹ் கட்டுமான பகுதியில் இந்த ஆஹ் பளு தூக்கி இயந்திரம் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து தீயணைப்பு வீரர்கள் ஆஹ் கப்பியை பயன்படுத்தி ஒரு ஆஹ் கட்டிடத்துக்குள் நுழைவதை பார்க்க முடிகிறது. மின் தூக்கி பாருங்க, கப்பியின் பயன்பாடோடு ஆஹ் இயங்குகிறது. நல்லது மாணவர்களே, இன்றைய பாடம் உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.